வணக்கம்.
சிங்கப்பூர் சைவ உணவகம் ஆகிய கோமள விலாஸ் பற்றி
முதன் முதலில் சைவ உணவகம் கோமள விலாஸ் தகவல் தருவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன்.
அறிய தருவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்நிறுவனம் 1947ஆம் ஆண்டில்
1947ஆம் மண்ணில்
ஸ்தாபிக்கப்பட்டது. நான் இளமை பருவத்தில் 25 வயதளவில் அக்ரோமெக் நிறுவனம் என்கின்ற ஒரு நிறுவனத்தில் நான் பிரதேச முகாமையாளராக கடமையாற்றிய போது இங்கே சிங்கப்பூருக்கு வருகை தந்திருந்தேன்.
என்னுடைய
அதாவது எங்கள் நிறுவனம் இறக்குமதி செய்யும் பொருட்களை வழங்குகின்ற நிறுவனத்தின் அழைப்பிலே வந்து இந்த கோமள விலாசில் உணவு உண்டு பெருமகிழ்ச்சி அடைந்தேன். அப்பொழுது எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள், எங்கள் உறவினர்கள் பல பேர், குடும்பத்தவர் அல்ல, எமது உறவினர்கள் பல பேர் குடும்பங்களாக இங்கே சீவித்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் யுத்த காலங்களுக்கு முதலே வந்து இங்கே குடியேறியவர்கள். அவர்கள் தொடர்ந்து இங்கே பிரஜைகளாக குடியேறுகின்றார்கள். அவர்கள்தான் இந்த உணவகத்தின் பெருமையையும் அதன் சுவையையும் அதன் நடத்துகின்றவற்றின் உன்னதமான உயர்ந்த கொள்கைகளையும் சொன்னார். அவரின் வளர்ச்சி இன்று வரை பழைய கட்டடக்கலை பழையபடி அப்படியே இருக்க புதுசு புதுசாக பல கடைகளை ஆரம்பித்து மக்களுக்கு சேவை செய்கின்றார். மிகவும் நல்லது, உத்தமமானது. இதனை பார்வையிடுவதன் மூலம் நீங்களும் பரந்த அறிவை பெறுங்கள். நல்ல சேவைக்கு என்றைக்கும் நல்ல பெயர் இருந்து கொண்டே இருக்கும் என்பது இதன் மூலம் எங்களுக்கு தெளிவாகும். நன்றி.